வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் பார்க்கலாங்க. என்ன ஸ்வீட்னா, மாடு கன்று போட்டோடனே எங்கள் வீட்டில் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். சின்ன பிள்ளையில இருக்கும்போது. இப்போல்லாம் மாடெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் பால்கார்ட்ட கிட்டத்தட்ட எங்களுக்கு பால் ஒரு 7-8 வருஷமாக அவர் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. அவர் மாடு வச்சிட்ருக்காரு, ஒரு 7-8 மாடு. அவர் ஒரு ஒரு தடவை மாடு கன்று போடுறப்ப எங்களுக்கு இந்த பால் சீம்பால் சொல்லுவாங்க. அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து தருவார். அந்த பாலை நீங்கள் வாங்கிட்டு வந்து அப்படியே காய்ச்சினிங்கன்னா அதெல்லாம் டீ போட முடியாது, காஃபி போட முடியாது, தயிரும் வைக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க இதெல்லாம் மிச்சம் வைக்காத சாப்பிட்ருவோம். அதுவும் என்ன மாதிரி ஆள் நடுத்தர வயசுக்காரங்க நல்லா சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சொல்கிறதுக்கு அது இதே கிடையாது. பால்கோவாலாம் தோற்று போயிடுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீம்பாலை வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு திரி திரியாக ஆகிடும். நம்ம பன்னீர் எல்லாம் செய்கிறதுக்கு வரும்ல, அந்த மாதிரி ஆகிடும். அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வாணலில் போட்டு நல்லா வறுத்துடுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ இல்லை உங்களுக்கு தேவையான நாட்டு சர்க்கரையோ அதெல்லாம் போட்டு இப்படி ஒரு ஏலக்காவையும் வாசனைக்கு போட்டு இப்படி கிண்டுனீங்கன்னா இந்த மாதிரி தூள் தூளாக ஆகிடும். பொறி பொரியாக இருக்கும். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாஃப்டாக அது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளையிலலாம் நான் சாப்பிட்ருக்கேன் நிறையா. நீங்கள்லாம் எப்படி இப்போ உள்ள காலகட்டத்தில் மாடு எங்கெங்கே இருக்கிறது? பாக்கெட் பால் தான் நிறைய. மாட்டுப்பால் எங்கெங்கே தேடிட்டு போகிறது? பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து தான் எல்லாம் செய்கிறாங்க. பாக்கெட் பால்னு இல்லை செய்யலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு இருக்குமான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணதில்லை. ஆனால் இது நம்ம பசுமாட்டு பால் எங்கள் பால்கார் கிட்டத்தட்ட 7 வருஷமாக அவர் கொடுத்துட்ருக்காரு. அவர் ஒரு ஒரு தடவையும் மாடு கன்று போடுறப்ப எனக்கு ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ கொண்டாந்து கொடுப்பாரு. அதை இதை மாதிரி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, மில்க் ஸ்வீட்டுனா அது ஒரு டேஸ்ட்டுங்க. அது இந்த ஒரு மில்க் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க இதே கேட்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு உள்ள இந்த இது வந்து இன்றைக்கி ரெடி பண்ணேன். வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்தே எடுக்கலான்னா அதுக்குள்ளே எனக்கு ஃபோனுக்கு பிஸியாக இருந்தது என் ஃபோன் இன்றைக்கி. அதனால தான் ஃபஸ்ட்லேருந்து எடுக்க முடியல, இடையிலேருந்து எடுத்தேன். அதை வடிகட்டி அதுக்கப்புறம் வாணலில் போட்டு இப்படி திருப்ப நான் நான்ஸ்டிக்கில் போட்டு செய்கிறேன். நீங்கள் எந்த வாணலில் செய்கிறீங்களோ அந்த வாணலில் செய்யுங்க. ஏலக்காய் போட மறந்துடாதீங்க. சில பேர் ஏலக்காய் போடாமல் கவுச்சி அடிக்குது, நம்ம அந்த ஒரு வாசனை அடிக்கும். அந்த வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஏலக்காய் போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது எனக்கெல்லாம் சொல்ல வழிமுறையில் எங்கள் வீட்டில் இதை செஞ்சு கொடுத்தேன் இன்றைக்கி. சாப்பிட்டு எங்கள் மாமனார் சூப்பராக இருக்குன்னாங்க. எங்கள் மாமியார் மாமனார், அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சீம்பால், அதாவது மாடு வச்சுருக்கவங்க கிட்ட சொல்லி எவ்வளோ காசு கொடுத்தாலும் கொடுத்து வாங்கிக்கிங்க. ஒரு தடவைனாச்சும் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சொல்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நான் சாப்பிட்டுட்ருக்கேன், உங்களுக்கு கொடுக்க முடியல. எனக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே, எனக்கு வீடியோவில் காட்டணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். லைவாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே ஃபோன் வந்துகிட்டே இருந்ததா, அதனால் ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் போட்டேன். இன்றைக்கி லைவ் போட முடியல, அதனால் நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு போட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு அதாவது எப்படின்னா சமையல் வீடியோ ஃபுல்லாகவே ஆரம்பத்துலேருந்து காட்டணும்னு நினச்சேன். இன்றைக்கி இதை காட்ட முடியல, ஏன்னா டைமிங் எனக்கு சரியாக வரல. ஓகே, உங்களுக்கு இதை வாங்கி கிடச்சிதுன்னா இதை வாங்கி ட்ரை பண்ணி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் மாமனாருக்கு கொடுத்துட்டு வரேன்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
அவருக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிச்சு. ஓகே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.